எல்லாத்துக்கும் வணக்கங்க. ஞாயிற்றுக்கிழமை சித்திரக்கண்ணிங்க. 2 நாளைக்கு நல்ல வேலையாக இருக்குது. வாங்க என்னென்ன வேலை செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
மா, இது எங்கே போயிட்டு வர?
இருமா, வெயில் வெயில் சரியான வெயில் அம்மா.
என்னாச்சு? நானே சொன்னேன் நாளைக்கு போகலான்னு.
இன்னைக்கே நகர முடிய மாட்டேங்குது. அங்கே கூட்டம் சரியான கூட்டம் கடையில். போய் எல்லாம் வாங்கிட்டு நாளைக்கு எங்கே பக்கமே போக முடியாது. அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்குது தெரியுமா? இன்றைக்கே மிஸ்ஸுங்க முடிய மாட்டேங்குது. நாளைக்கு நைட்டெல்லாம் பழம் எடுத்து வைக்கணுமில்ல.
சரி, நான் அதான் சொன்னேன் நாளைக்கு போகலாமா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு.
நாளைக்கு வீட்டில் வேலை இருக்குது இல்லைம்மா. பின்னில் இருந்தால் நாளைக்கு வரைக்கும் வேலை இருக்குது.
கூட்டமா கடைகளெல்லாம்?
கூட்டம் சரியான கூட்டம். இன்னும் சாப்பிடவே இல்லைப்பா. போய் சாப்பிடணும்.
சரி சரி, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காமிச்சிடலாமா?
காமிச்சிடலாமா?
சரிம்மா.
மூச்சு வாங்கிக்குதுப்பா.
சரி, வெயிலா இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையா?
இல்லைம்மா, வெயில் இல்லைம்மா, மழை பெஞ்சிட்டு இருக்குதும்மா. ஏம்மா வெயிலான்னு கேட்குற? மழை பெய்யுதும்மா எனக்கு மட்டும். வெயில் சரியான வெயில்.
சரி குடு, ஒரு கூடை கீழே வெய்யு.
ஓ இந்தாம்மா எங்கம்மா. சரி நானே எடுத்துட்டு வரேம்மா மேடம்மா.
என்னம்மா சாப்பிட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறியா இல்லை?
இல்லைம்மா, எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேம்மா. கையோட வேலை முடியட்டும்மா.
சரிம்மா சரிம்மா. சரி பார்த்துடலாமா என்னென்னன்ட்டு?
பார்த்துடலாமா?
நான் சொன்ன நீ எங்கே கேட்குற?
அம்மா இன்னைக்கே சரியான கூட்டம்மா. ஓ என்னால் முடியலம்மா. கொஞ்சம் உட்காந்துக்கிறேன். என்ன லைட்டு போட்ட ஃபேனு போடாமல் எந்த சுவிட்சுன்னு எனக்கு இருட்டு, கண்ணே இருட்டு.
சரி லைட்டும் போட்டு விட்டுரு.
லைட் இல்லைம்மா, ஃபேன் போட்டுக்கிறேன். ஓ
எல்லாம் விலை ஜாஸ்தியா?
நல்லா விலை ஜாஸ்தி. நாளைக்கெல்லாம் போனால் ஆப்பிள் 500 ரூபாம்பாங்க.
ஆ
இன்றைக்கே 250 ரூபா, 300 ரூபா ஒவ்வொரு கடை பொறுத்த அளவுக்குமா.
ஆ ஆ, காய்கறி வாங்கிட்டு வந்தியா கொஞ்சம்?
கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்தோம்மா. இது இல்லாத காயெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம்.
ஓ ஓ சரி சரிம்மா.
நீங்கள் இப்போ உங்களை நம்பினா நீங்கள் நாளைக்கு போகலாம். நீங்கள் நாளைக்கு போனால் சாயந்தரமாக வீடு துடைக்கணும், வாசல் பெருக்கணும், நைட்டுக்கெல்லாம் கனிகள்லாம் எடுத்து வைக்கணும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிடணும். ஏமா
என்ன பண்ணுறது, நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது தானே வர முடியும்.
இப்போ நீங்கள் வேலை வேலைன்னு வேலையை செய்கிறீங்க, உங்களை எதுவும் பேச முடியாது. அதனால தான் நானே போயிட்டேம்மா. போய் நானே வாங்கிட்டு வந்தேன்.
சரிம்மா. சரி பார்த்துடலாமா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு?
பார்த்துடலாமா? பார்த்துடலாம். நான் உட்காந்துக்கிறேம்மா கீழே. ஐயோ உட்கார முடியல.
உட்காரவே முடியலையேட்டிருக்குது.
ஆமாம்மா. சித்திரை கணக்குன்னு சொல்லி இந்த வாழைப்பழம் 30 ரூபா. நம்ம வீட்டில் ஒரு தாரே இருந்துச்சு.
இது தாரையே அறுத்துடல இல்லைம்மா, நீ எதுக்குமா வாழைப்பழம் வாங்கிட்டு வந்த?
தாருன்னா பழுக்கலம்மா.
பழுகலையா? ஒரு பழம் பழுத்து இருந்தது.
அப்படியாம்மா?
ஆ
தெரியலையே, பார்க்கணும்.
சரி பார்க்கலாம் அது என்னன்ட்டு.
பழுத்திருந்தா அறுத்துக்கலாம், இல்லாட்டி இது பண்ணிக்கலாம்.
ஆ
அப்பளம் ஒரு 10 வாங்கிட்டு வந்தோம்மா.
அப்பளம் தீந்துருச்சா?
தேர்ந்துருச்சு. அப்பளம் ஒரு 10.
பழங்க பங்கனப்பள்ளி மாம்பழம்.
மாம்பழமா? சரிம்மா.
மாம்பழம் வாங்கிட்டு வந்தோம்.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
இது எவ்வளோ கிலோ?
கிலோ 140 ரூபாம்மா. 3 பழம் தான் இருந்துச்சு. 140 ரூபா.
சரி.
அப்புறம் திராட்சை 1/4 கிலோ.
அதை அப்படியே வச்சிரு.
இந்தாம்மா வெள்ளை திராட்சை 1/4 கிலோ வாங்கினேன்.
ம் ம்
சாமி கும்பிட்றதுக்கெல்லாம்.
ம்.
அப்புறம் பழம் வாங்கினேன். எல்லா பழங்க கலந்து. அப்புறம் எலுமிச்சம்பழம் தான் நிறையா வேணுமே நம்மளுக்கு.
ஆமாம்.
1/4 கிலோ 40 ரூபாம்மா எலுமிச்சம்பழம். இந்தா 1/4 கிலோ வாங்கினேன்.
ஓ.
1/4 கிலோ எலுமிச்சம்பழம். அப்புறம் கனிகளை பழங்களை நிறைய வாங்கிட்டு வந்தேன்.
2 நாள் போனால் பழம்லாம் கம்மி விலையாயிரு.
ஆமாம்மா. இப்போ இன்னைக்கு தானே அவங்களுக்கு விற்கிறவங்களுக்கு இதாகும்.
அவங்களும் கூலி தொழிலாளி, அவங்களுக்கும் பண்ணணும்ல.
ஒரு நாளைக்கு தான் அவங்களுக்கு இதுதான் இது. ஆரஞ்சு, கொய்யாப்பழம், ஆப்பிள்
ஓ.
எல்லாமே வாங்கிட்டு வந்தோம்மா. அப்புறம் வெள்ளரி பழம்.
வெள்ளரி பழமா? வெள்ளரி காய் தானே கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லைம்மா, வெள்ளரி பழம் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். வெள்ளரி பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை,
ஓ ஓ.
இது எல்லாமேம்மா. இது எல்லாமே 300 ரூபாம்மா.
ம்.
இந்த பழம் மட்டும்.
ஓ, சரி சரி.
சாமி கும்பிட்றதுக்கு இது எலுமிச்சம்பழம். இது வந்து அதான் நம்ம குங்குமம், சாமி கும்பிட்ற குங்குமம் இல்லையா, குங்குமம் வாங்கினேன்.
ம். ஓ.
அது எப்போ ரெகுலராக அந்த அண்ணா கிட்ட வாங்குவேன். குங்குமம், பட்டை, பட்டை அதான் பட்டை தீந்துருச்சுமா.
ஆமாம், பட்டை தீந்துருச்சுன்னு சொன்னேன்.
பட்டை இது என்னது?
கசகசாவா?
இல்லைம்மா, முதல்ல மராட்டி.
ஓ, இது எதுக்கு?
இதெல்லாம் பிரியாணி பண்ணால் வேணுமாம்மா.
ஓ
எதுக்கு இருக்கட்டு, குருமாலாம் வச்சா ஒரு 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 இது போடுவோம்மா குருமாவுக்கு.
ஓ, சரி சரி.
அதனால இருக்கட்டும்ன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். பட்டை, வாசனை,
ஓ, பிரிஞ்சி இலையா?
பிரிஞ்சி இலை. இது மட்டும்தான் எனக்கு வரவே மாட்டேங்குதுமா, பிரிஞ்சி இலைன்னு.
ம்.
அப்புறம் வடகம், தாளிக்கிறதுக்கு வடகம் அந்த அண்ணன் வச்சுருந்தாங்க.
இது எதுக்கு?
அதாம்மா அந்த வெங்காயமெல்லாம் இது பண்ணி வடகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அண்ணா வச்சுருந்தாங்க.
ஆமாம்.
நீங்கள் போய் பாருங்க, நீங்களே இப்படி போட வேண்டியதானுங்க அப்படின்னு. எனக்கு தெரியாதுங்கண்ணா அப்படின்னு. நீங்கள் போட்டு பழகிக்கோங்க அப்படின்னு. சரிங்க அப்படின்னு.
ஓ சரி, போட்டு பார்ப்போம் குழம்புக்கெல்லாம்.
தாளிக்கும் போது போடுவாங்கல்லம்மா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமாம்மா.
ம் ம். ஓ ஓ சரி சரிம்மா.
பூண்டு வாங்கினம்மா கொஞ்சம். பூண்டு 100 ரூபா, 250 ரூபா.
ஆல்ரெடி இருக்குல்ல ஒன்றரை.
மறுபடியும் பூண்டு விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அதே இருக்குல்ல, கம்மியாகும் போது வாங்கியிருக்க வேண்டியதானே. உன்னை யார் இப்போ வாங்கிட்டு வர சொன்னா இதை?
ரசத்துக்கெல்லாம் வேணுமில்லம்மா, கொஞ்சம் சின்னதாகவே கொடுக்குறேன்.
ம். சரி சரிம்மா.
பூண்டு முருங்கைக்காய் 10 ரூபாம்மா. தக்காளி தக்காளி விலை இன்னைக்கு விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, 40 ரூபாம்மா தக்காளி.
தக்காளி இது விலை ஜாஸ்தி ஆயிடுச்சாம்மா இந்த டைம். ஓ
உங்கள் ஊரில் பழம் எப்படின்னு தெரியல, இங்கே பழம் வருமா 100 ரூபா பலாப்பழம்.
என்னது இது?
சாமி உனக்கு பிடிக்கலன்னா சாமி கும்பிட்டு வேணுங்கம்மா, 100 ரூபா.
ஐயோ சரி சரி, அப்படியே மடக்கி இது என்ன ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடுறதா?
1 கிலோ இல்லைம்மா, வெளியே வச்சுக்கலாம்.
அது எப்படி தாங்குமா?
ஓ நாளைக்கு சாயந்தரம் கொஞ்சம் காய் இருந்தால் தான்மா கொடுப்பாங்க. பூ
காலிஃப்ளவரா?
தலையில் ஒன்று. அப்புறம் சேனக்கிழங்குமா, சேனக்கிழங்கு
ஓ சேனக்கிழங்கு தான் பயங்கர விலை.
ஊறப்பட்ட விலை சேனக்கிழங்கு.
கூட போதுமா?
கூட நானே பின்னணி கூடம்மா.
Super nice.
இது வந்து கேரட் பீன்ஸு, பச்சை மிளகா. அவ்வளோதாம்மா.
ஓகேம்மா, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு.
சரிம்மா.
என்ன வேலை இருக்கா?
இன்னும் இல்லைம்மா, மாவாட்டணும்.
ம்
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மாவாட்டி குடிச்சிட்டு அப்புறம் மாவெல்லாம் அரிசி உளுந்தெல்லாம் கழுவி மாவாட்டணும்மா.
ம் ம்.
தூங்கி எழுந்திரிச்சு டீ குடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு டீ குடிச்சிட்டு உளுந்து கிரைண்டரில் போட்டிருக்கிறோம்மா.
ஓ சரிம்மா.
உளுந்து கிரைண்டரில் போட்டிருக்கு.
எதுக்கு மாவெல்லாம் ஆட்டி கஷ்டப்படுற?
நல்லா
ஒரு பேக்கெட் மாவு வாங்கினா எப்படி வரும்?
பேக்கெட் மாவெல்லாம் நல்லா இருக்காதும்மா, ஏதோ ஒரு அவசரத்துக்கு வாங்கிக்கலாம். நிறைய நம்ம ஆட்டி வச்சுட்டா காலையில் இட்லி ஊற்றணும், நைட்டு ஏதோ தோசை கீசை ஊற்றுறதா இருந்தால் ஊற்றிக்கலாம்.
ஓ
நம்ம வீட்டில் மாவு இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைம்மா.
ஓ சரி சரிம்மா.
அதனால நான் எப்பவுமே ஆட்டி வச்சுக்குவேம்மா.
சரிம்மா.
ஆட்டி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
அரிசி ஆட்டிட்டியா?
இல்லைம்மா, இன்னும் அரிசி ஓடிட்டு அரிசி எல்லாம் கழுவி எல்லாம்
ஓ கழுவி வச்சிட்டியா? ஓ சரிம்மா.
உளுந்து ஆட்டி எடுத்துட்டு நான் அரிசி ஆட்டி எடுக்கணும்மா.
ஓ
எடுத்துட்டு குழம்பு இருக்குமா. நைட்டுக்கு கோதுமை தோசை தான் ஊற்றணும்.
ஓ சரிம்மா.
இதெல்லாம் ஆட்டி எடுத்துட்டு எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு அப்புறம் சரி செஞ்சு நைட்டுக்கு 8 மணிக்கு தான்மா.
சரி சரிம்மா.
அதனால 8 மணிக்கு சரின்ட்டு 8 மணிக்கு பண்ணிக்கலாம். முதல்ல இந்த வேலையை முடிச்சுக்கலாம்.
இனி நாளைக்கு கரெக்டாக இருக்க வேலை.
நாளைக்கெல்லாம் சரியான வேலையா இருக்குமா. எல்லாம் கூட்டணும், துடைக்கணும், மேலெல்லாம் கழுவி விடணும், சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும், எல்லாம் விளக்குகள்லாம் விளக்கணும், வாசல் வலிக்கணும் மெயின்.
கழுவணும். ஓ
அது வாசல் வலிக்கிறது தான் பெரிய கஷ்டமே.
சரி.
வாசலெல்லாம் வலிச்சுக்கிட்டு அப்புறம் உள்ள கோலம் போட்டுட்டு நைட்டு சாமி எல்லாம் எடுத்து வைக்கணும் பண்ணமா பழங்கள்லாம்.
ஓ சரிம்மா.
வேலை நாளைக்கு ரொம்ப வேலையா இருக்கும்.
சரி
இன்னைக்கும் வேலை தான், நாளைக்கும் வேலை தான்.
சரிம்மா. சரி, மாவாட்டி எல்லாம் எடுத்து வை, சரியா?
சரிம்மா, சரி சரிம்மா.
அப்புறம் பார்க்கலாம். சரி, ஓகே. அம்மா, என்ன காலையில என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமா, கத்திரிக்காய் பறிச்சுட்டு இருக்கிறேம்மா.
கத்திரிக்காயா? இன்னும் இவ்வளோ கத்திரிக்காய் இருக்கா?
டெய்லி கத்திரிக்காய் தாம்மா. நாங்கள் வாரமாக எவ்வளோ இருக்கு.
கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் சட்னி, எல்லாம் கத்திரிக்காவே தான்.
ஆமாம்மா, கத்திரிக்காய் ஏதாம்மா ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
கத்திரிக்காய் ஹல்வா ஒரு நாளைக்கு செஞ்சு பாரு.
ஆமாம்மா, செஞ்சு பார்க்கணும்மா கத்திரிக்காய் அல்வா. எப்படி இருக்குன்னு.
நிறைய இருக்கும் போல.
இதுலேயே 3 விதமான கத்திரிக்காய் இருக்குதும்மா. இது வருமா, இந்த ப்ளூ கலர் ஒன்று, ப்ளூவா நீலம்மா, நீல கலர் உஜாலா, இந்த கறிக்காய் வெள்ளை கலந்தது.
இது ஒரு உஜாலா கத்திரிக்காம்பா.
3 விதமான கத்திரிக்காய் இருக்குதுமா. மேலேறி அந்த உள்ள இருக்குதுமா,
அங்கெங்கம்மா போற? உளுந்துறாதம்மா. அங்கேயும் இருக்கா கத்திரிக்காய்?
நிறைய இருக்குதுமா, இருக்குதுமா, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கும் போல.
ஆமாம்மா,
பச்சை மிளகா இருக்கு போல.
பச்சை மிளகா இருக்குதுமா. இந்தாம்மா.
இந்த நிறைய இருக்குது. சரி, பொரிச்சிட்டு வாம்மா, இட்லி சாப்பிடலாம். இட்லி ஊத்தி வச்சிருக்க.
சரிம்மா, முடிஞ்சதுமா. வா, அவ்வளோதாம்மா. டெய்லி இவ்வளோ இவ்வளோ கத்திரிக்காய்.
அம்மா, என்ன கத்திரிக்காய் பொரிச்சிட்டு இங்க என்ன பண்ற?
அம்மா, அது பழுத்துருச்சான்னு பார்த்து பழுத்து
நின்று தாரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறியாட்டு இருக்குது.
இல்லைம்மா, கொஞ்சம் இந்த மஞ்சள்லாம் இல்லை, மஞ்சள்லாம் ஆயிடுச்சு. பழுத்துருச்சான்னு அறுத்துடலாமான்னு பார்த்தேன். அப்போ நீ இன்னும் கொஞ்சம் பழுக்கு, நீ தான் அப்புறமா அறுத்துக்கலாம் அப்படின்ட்ட.
என்ன பழுக்கலையா? சித்ரா பௌர்ணமிக்கு கட் பண்ணிடுவோம்.
சரிம்மா.
ஒரு தாறு ரெடி.
ஆமாம்மா, தார் ரெடி.
இது என்ன பழமா
தெரியலையாம்மா?
அங்கே என்னவா பண்ணிட்டு இருக்கிற உள்ளுக்குள்ள போய்?
இந்த கிரைண்டரெல்லாம் மாவு ஆட்டுனாலுமா அதெல்லாம் க்ளீன் பண்ணணுமில்ல. கீழெல்லாம் கூட்டி விட்டு எல்லாம் தொடச்சி எல்லாம் எடுத்து வச்சுட்டுமா.
இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டியா கிச்சன்ல?
கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுமா.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டியாட்டிருக்கு.
இந்தா பாத்திரமெல்லாம் கழுவி இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேம்மா. இது கீழே க்ளீன் பண்ணி கிரைண்டர் எடுத்து உள்ளே வச்சுட்டு ஒரு தொடச்சிட்டு உள்ளே வச்சுட்டு சாமி ரூம் க்ளீன் பண்ணணுமா.
ஓ ஓ சரிம்மா.
அது க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சி கூட்டி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு அப்புறம் விளக்கெல்லாம் விளக்கணும், முன்னாடி கழுவி விடணும், வலிக்கணும்.
சரி சரி.
நேற்று இன்னைக்கு போய் பழம் வாங்கிட்டு வர்றேன்னு சொன்னையாம்மா. இத்தனை வேலை இப்போவே மணி எவ்வளோ நேரம் ஆச்சு. இந்த வேலை செய்யறதுக்கே தீராது.
ம்
காலையிலிருந்து செய்ய தீர மாட்டேங்குது.
சரிம்மா. சரி சரி, பார்க்கலாம். அப்படியே நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன். சரியா?
சரி.
சரிம்மா. க்ளீன் பண்ணுறியா?
ஆமாம்மா, எல்லாம் விளக்கணும்.
நேற்று வெள்ளிக்கிழமைங்கிறனால கழுவ முடியலையா?
நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை இருந்து கழுவலம்மா. சரி, இன்னைக்கு எல்லாம் விளக்கி வச்சிடலாம். விளக்கி வச்சுட்டு இந்த இடத்துல எல்லாம் க்ளீனிங் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இதெல்லாம் விளக்கி வச்சுட்டு அப்புறம் வீடெல்லாம் சிங்கில் கழுவ மாட்டேம்மா, வெளியே வச்சுதாம்மா கழுவுவேன்.
எங்கேம்மா சிங்கில் கழுவுறியா இல்லை வெளியவா? சிங்கில் கழுவக்கூடாதா?
நான் கழுவுறது இல்லைம்மா. சிங்கில் கழுவக்கூடாதுமா. நம்ம மட்டன் குழம்பு சமையல் செய்கிறதெல்லாம் உள்ள எச்ச வட்டலெல்லாம் போடுறோமில்லம்மா, அதனால சிங்கில் கழுவ மாட்டேம்மா. நான் வெளியே கொண்டு போய் வச்சு ஒரு பாத்திரம் ஒன்று வச்சு அதுலேயே அப்படியே கழுவிக்குவேம்மா.
சரிம்மா. சரி
வெளியே கழுவி அப்படியே கமுத்தி வச்சுட்டேன்னா இங்கே ரூமெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு அப்புறம் கொண்டு வந்து இங்கேயே வச்சிருவோம்மா, பூஜை ரூம்லையே.
சரிம்மா. சரிம்மா. இன்னைக்கு கூட்டணுமா?
ஆமாம்மா, இது எடுத்து வெளியே வச்சு இந்த ரூம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வீடெல்லாம் கூட்டிட்டு தொடச்சிட்டு வந்துடுறேன்.
ஓகேம்மா. என்னம்மா விளக்கெல்லாம் விளக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே இங்கே வந்துட்டேன்.
விளக்கிட்டேம்மா, விளக்கெல்லாம் விளக்கி வச்சுட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன்.
ஓ
மேலே ரூம் இருந்து எல்லாம் கூட்டிட்டு வரேம்மா. கீழே எல்லாம் கூட்டிட்டு நல்லா துடைக்கணும்மா.
ஓ சரி. கரெக்டாக இருக்கு இன்னைக்கு ஃபுல்லாக. நோம்பியே வரக்கூடாது உனக்கு மட்டும்.
ஃபுல்லாக கரெக்டாக இருக்குமா. வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நோம்பி வர்றது. வீடு க்ளீனாக இருக்கிறதுக்கு தான் நோம்பியே வர்றது. அப்போதான் நம்ம க்ளீன் பண்ணுவோம்.
உங்கள் காலத்துலேருந்தே அப்படியே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி பழக்கமாயிருச்சு.
ஆமாம்மா, ரூம்பு கூட்டிட்டு வரேன்.
சரிம்மா, கூட்டிகிட்டு வா. சரியா?
சரிம்மா.
துடைக்கிறக்கு வந்துட்டியாட்டிருக்கு.
ஆமாம்மா, மேலே கூட்டி எல்லாம் தொடச்சி விட்டுட்டேம்மா.
மேலெல்லாம் தொடச்சாச்சா?
தொடச்சிட்டு இந்த கீழே கூட்டி எல்லாம் தொடச்சி விட்டுட்டேம்மா.
சரிம்மா. நீ துடைக்கிறக்குள்ளே ஏதாவது சிம்பிளாக இன்னைக்கு தக்காளி சாப்பாடு செஞ்சிட்றேன் நானே.
ஆமாம்மா, இன்னைக்கு வேலை இல்லைம்மா, அதனால தக்காளி சாப்பாடே செஞ்சுக்கலாமா.
சரிம்மா.
தக்காளி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு
சரிம்மா. பூஜை சாமானெல்லாம் கழுவிட்டியா?
கழுவிட்டேம்மா, கழுவிட்டு கழுவிட்டு எல்லா வேலையும் ஓரளவு கொஞ்சம் நெருக்கிட்டேன்.
சரிம்மா.
வாசல் வலிக்கணுமா.
அதுதான் பெரிய கஷ்டமே.
ஆமாம், வெயில் வேற, வலிக்கணும். என்ன பண்ணுறது, போய் வலிச்சுட்டு.
வலிக்காட்டி என்ன?
ஐயோ, சாணி போடணுமா முன்னாடி. சாணி போட்டாதான் மகாலட்சுமி மாட்டிருக்கு வீடே.
ஓ சரிம்மா. சரி சரி, தொடச்சிட்டு வாம்மா. சரியா?
சரிம்மா சரி.
இன்னும் தொடக்கலையாம்மா?
துடைக்கிறீங்களா? கஷ்டமா, அவ்வளோதான்.
இந்த ரூம் தொடச்சா முடிஞ்சா? இன்னும் டயர்ட் ஆகிட்டே இருக்குது.
ரைட்டம்மா. குப்பையெல்லாம்
ஏதோ வேக்யூம் கிளீனர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்கம்மா.
அந்த அளவுக்குலாம் எனக்கு வசதி இல்லை. பேக் அண்ட் பேக்னா பேக் அண்ட் கிளீனாரா குச்சி எடுக்கிறோமா, இதை இப்படி வச்சு ரெடி சொல்லு சொல்லுன்னு எப்படி வருது.
ஓகேம்மா. சரிம்மா. சரி, நீ தொடச்சிட்டு வா அப்படியே.
சரிம்மா, முடிஞ்சதுமா.
முடிஞ்சா
இதை மட்டும் முடிச்சுட்டு
சாப்பிட போகிறேன். பசியை கரை கட்டிருச்சாட்டு இருக்குது.
கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வாசல் வலிக்கலாமா.
சரிம்மா.
வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லு பட்டனை அமுக்குங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.